அன்பார்ந்த ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு என்பது குழந்தை செல்வம் தரும் கோவில் வழிபாடு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இந்த குழந்தை வரம் வேண்டி காத்திருக்கும் தம்பதியர்களுக்குத்தான் இந்த பதிவு. அதாவது கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம்தான் ஆடி மாதமாகும். இந்த மாதத்தில் சுக்கிரனுக்குரிய பூரம் நட்சத்திரம் வரும் நாளை ஆடிப்பூரம் என்று அழைக்கின்றோம். இந்த ஆண்டிற்கான ஆடிப்பூரம் என்பது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் திருக்கோவில்கள் தோறும் உற்சவங்கள் நடைபெறும். இந்த ஆடிப்பூர விழாவில் அம்பிகை வழிபாட்டை நம்பிக்கையோடு செய்தால் புத்திர பேருக்காக காத்திருக்கும் தம்பதியர்களுக்கு புத்திரப்பேறு ஏற்படும் என்பது ஐதீகமாகும். சில ஆலயங்களில் முளைக்கட்டிய தானியத்தை அம்பிகைக்கு நெய்வேத்தியம் செய்வார்கள். ஆடிப்பூரத்திற்கு சில நாட்கள் முன்னதாகவே பச்சை பயிரை தண்ணீரில் நனைய வைப்பார்கள். அது ஆடிப்பூரத்தன்று நன்கு முளை கட்டிவிடும். அதை அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக படைத்துவிட்டு குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு கொடுப்பார்கள். நம்பிக்கையோடு அதை சாப்பிடும் அந்த பெண்களுக்கு வெகு விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். ஆகையால் இந்த குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கும் அந்த தம்பதியர்கள் உங்களது இடது மணிக்கட்டில் ஆண் குழந்தை வேண்டுவோர் நாற்பத்தஞ்சு என்ற எண்ணையும் பெண் குழந்தை வேண்டுவோர் அறுபத்தாறு என்ற எண்ணையும் எழுதி வர வேண்டும். அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் எழுதி வந்தால் உங்களுக்கு அதற்கான பலனும் கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.